Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம 2022ல இருந்து 24 வரைக்கும் கேட்கப்பட்டிருக்கக்கூடிய குறில் நெடில் வேறுபாடுகள், அதுல இருக்கக்கூடிய PREVIOUS YEAR QUESTIONS தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த PREVIOUS YEAR QUESTIONS வந்து நமக்கு திருத்தி அமைக்கப்பட்ட பாடத்திட்டத்திலிருந்து கேட்கப்படக்கூடிய அந்த 85 வினாக்கள் இருக்குல்ல, அதாவது 100 தான் தமிழ், இதுல 85 உங்களுடைய புரிதல் திறனுக்கும் 25 உங்களுடைய மனப்பாடம் செய்யக்கூடிய திறனுக்கும், அதாவது பகுதி ஆ அப்படின்னு சொல்லக்கூடிய இலக்கியம், பகுதின்னு சொல்லக்கூடிய உரைநடை பகுதிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைப்புகள் மட்டும்தான் இங்க 15 வினாக்கள் வந்து கேட்கப்படுது. இந்த 85 வந்து முழுவதுமே இலக்கண பகுதி. அதை வந்து மொத்தம் 6 அலகுகளாக பிரிச்சிருக்காங்க. அதுல முதல் அலகா இருக்கக்கூடிய இலக்கணத்தை வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க, ஒன்னு எழுத்து, சொல். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எல்லாமே எழுத்து அப்படிங்கிற டாபிக் கீழே தான் என்ன செய்யுது அப்படின்னா வருது. சோ முதல் கேள்வி, சுடு சூடு குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடுகளை சரியானதை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சுடு அப்படின்னு சொல்றாங்க, சுடு சோறுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சுடு சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுடு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. சுடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுடுறது, சுடக்கூடிய, நம்ம தொடும் போது அந்த உணர்வை நம்மளால ஃபீல் பண்ண முடியும், வெப்பம். அப்ப சுடு அப்படின்றது சுடுதல். சூடு அப்படிங்கிறது நம்ம இன்னொரு, அதாவது நமக்கு தெரியாம ஒண்ணு நடக்குது அப்படின்னு சொன்னா அதை நம்ம சுடுறது. உதாரணமா நம்ம ஒரு சைலன்சர் பக்கத்துல தெரியாம போய் காலை வச்சிடறோம் அப்படின்னு சொல்லும் போது அது சுடுறது. ஆனா வேணும்னே நம்மளுக்கு யாராவது ஒருத்தர் தீக்காயத்தை ஏற்படுத்தினாங்கன்னா அது சூடு வைக்கிறது. நம்ம வீடுகள்ல சூடு வைக்கிறக்கூடிய பழக்கம் வந்து அந்த காலத்துல இருந்தது. அப்ப அது தீக்காயம். சுடு சூடு, சுடுதல் தீக்காயம். சுடுன்றது மெய் கிடையாது, நன்மை கிடையாது. அதே மாதிரி தொடு தோடு. தொடு அப்படின்றது நம்மளுடைய தொடு உணர்வு, அதை வந்து குறிக்கக்கூடியது. தோடுன்றது நம்ம காதுல அணியக்கூடிய அணிகலனை குறிக்கக்கூடியது. தொடுன்னா தொட்டு பாக்குறது. அப்ப இங்க பாருங்க, ஓவியம் தொடுதல்னு கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த ஆப்ஷனை எடுத்துக்கலாம். இங்க மணல், குன்று, இந்த ரெண்டு ஆப்ஷன் நம்ம விட்டுருவோம். இது ரெண்டுமே தொடுக்கு வராது, இது ரெண்டு வரும். அதே மாதிரி தோடு அப்படின்றது காதுல அணியக்கூடிய அணிகலன், இங்க மாறுதல்னு இருக்கு. அப்ப இந்த ஆப்ஷன் வராது, ஆப்ஷன் டி தான் சரி. அடுத்து பொலி போலி. பொலி அப்படின்னு என்ன அர்த்தம்னா பொலிவு, முக பொலிவா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பொலிவு அப்படின்னா அழகு. போலி அப்படின்னு என்ன அர்த்தம்னா சாயல், அதன் மாதிரி இருக்கக்கூடியது, அந்த சாயல்ல இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அழகு, சாயல். அதே மாதிரி பெரு பேரு. பெரு அப்படின்னா என்ன அர்த்தம்னா பெரிய, பெருமை அல்லது பெரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமை கூட்டல் அன் அப்படின்னு அர்த்தம். பெரு அப்படின்னா பெரிய. பேரு அப்படின்னா அவனுக்கு அந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னா பெயர், அந்த பேர் கிடைச்சிருக்கு அவனுக்கு, திருடி திருடி அவனுக்கு திருடன்ற பேர் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. திருடன் பேரு அப்படின்னு சொல்லும் போது இந்த பேருன்னு தான் சொல்லுவோம். அது வந்து நம்ம எழுத்து வழக்குல சொல்லும் போதுதான் அதுக்கு பேர் என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயர் அப்படின்னு அர்த்தம். எழுத்து வழக்குல சொன்னா அதோட பெயர் பெயர். பேச்சு வழக்குல சொல்லும் போது பேர், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறோம் இல்லையா? அப்ப இந்த பேரு அப்படிங்கிறதுக்கு பெயர் அப்படிங்கிற பொருள். அப்ப இந்த ஆப்ஷன் கரெக்டா பொருந்தி வருது. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஆப்ஷன்லயுமே பி பொருந்துது, ஆனா ஏ பொருந்தல. பெருனா பெரிய, அப்ப அதுக்கு ஏ ஆப்ஷன் மட்டும் தான் கரெக்டா இருக்கு.
அடுத்ததான் வெள்ளம் வெள்ளம். நமக்கெல்லாம் தெரியும், இந்த வெள்ளம் தான் நம்ம கடையில போய் வாங்கக்கூடிய சக்கரை பொங்கலுக்கு வைக்கக்கூடிய வெள்ளம். இது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இனிப்பு மண்ட வெள்ளம் அப்படின்னு சொல்லுவோம் சிம்பிளா. இந்த வெள்ளம் அப்படின்னா ஆற்றுல இருந்து வரக்கூடிய வெள்ளம். இதை வந்து கேரளா மாதிரியான பகுதிகளில் வெள்ளம் கொண்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணியை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெள்ளம்னே சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி பொருந்திருக்கக்கூடியது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இங்க பாருங்க, இங்க மழைக்கும் வெள்ளம்னு ஒரு பேர் இருக்கு, அதை இங்க கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த ஆப்ஷன் என்ன செய்யாது, மழை வெள்ளம் அப்படின்னு சொன்னா அதை சொல்லலாம். ஆனா வெள்ளம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு ஆறுகள்ல இருந்து ஓடி வரக்கூடிய அந்த நீரை தான் என்ன சொல்லுவாங்கன்னா வெள்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெள்ளம்னா இனிப்பு. அப்போ ஆப்ஷன் சி. அடுத்து கல் கால் அப்படின்னு சொல்றாங்க. கல் அப்படின்னு சொல்லும் போது என்னன்னா படிக்கிறது. கால் அப்படின்னா ஒரு உடல்ல இருக்கக்கூடிய உறுப்பு, அதுதான் வந்து அந்த கல் கால். அடுத்ததான் படம் பாடம். நான் பாடம் படிக்கிறேன். பாடத்தை என்ன செய்வாங்க, படிக்கிறாங்க. நான் படம் பிடிப்பேன், நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து பணம் வானம். பணம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா வறுமை, பருத்திருக்கிறது. பணம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா பருத்திருக்கிறது, வறுமை. சரிங்களா? பானம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா பானகரம் குடிப்போம்னு சொல்லுவாங்கல்ல, பானகம் குடிக்கக்கூடியது பானகம். பணம் அப்படின்னா பருமை, ஆப்ஷன் பி. இதெல்லாம் வந்து நமக்கு தெரியாத வார்த்தைகள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கக்கூடியதையும் நம்ம அடுத்தடுத்த கிளாஸஸ்ல பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது. அடுத்ததா குறில் நெடில் வேறுபாடு. கண் கான். கண் அப்படின்றது ஒரு உறுப்பு, கான் அப்படிங்கிறது நம்ம அதுல காணக்கூடிய காட்சியை குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்ததா மடு அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சு இந்த குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாத்தணும். மடு அப்படின்னா குறில், இது நெடில அப்படி மாத்துவோம்? இங்க இருக்கக்கூடிய குறில நெடிலா மாத்தணும். இம்மு குட்டல் ஆ அப்படிங்கிறது குறில், அதான் மா. அப்ப இது நெடிலா மாத்தணும்னா மா, அப்ப இம்மு குட்டல் ஆன்னு மாத்துவோம். அப்ப மாடு. அப்ப மடுவோட நெடில் என்னது? மாடு. அப்ப அப்படி இருக்கக்கூடிய ஆப்ஷன் எதுன்னா பி. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. சரிங்களா? மாடுகள் நீர் பருகின. மடுன்றது ஒரு நீர் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு குளம் மாதிரி இருக்கக்கூடியது. அடுத்ததான் மனம் மானம். மனம்னு என்ன அர்த்தம்? உள்ளம். உனக்கு மனசே இல்லையாப்பா அப்படின்னு கேக்குறாங்க. உனக்கு மனசே இல்லையா அப்படின்னு கேக்குறது. மானம் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு உணர்வு. உனக்கு மானம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு உணர்வை குறிக்கக்கூடியது. அப்ப மனம் மானம், மனம் மானம். அடுத்ததா வழி வாளி. வழி அப்படின்னு என்ன அர்த்தம்னா காற்று. வழி மிகின் வழி இல்லை அப்படின்னு சொல்லி ஐயூர் முடவனார் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. வழி வழி, வழி வழி. அடுத்ததா வாளி அப்படிங்கிறது எதை குறிக்கக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரத்தை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்கக்கூடியது. அந்த வரிசையில பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி. வாளி அப்படின்னு நம்ம இதை தான் சொல்லுவோம். இந்த வாளி அப்படின்னு சொன்னா வாழுக வாழியர்னு வாழ்த்தக்கூடிய வாளி அப்படின்னு சொல்றது. சரிங்களா? இந்த வாளி வந்து கவிஞர் வாலி. அடுத்து மரி மாரி, மரி மாரி.
என்ன அர்த்தம் அப்படின்னா மரித்து போதல் அப்படின்றது இறந்து போதல் அப்படின்னு அர்த்தம். மரித்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மரித்தான் அப்படின்னா இறந்து போதல் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது. அடுத்ததா மாரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மழையை குறிக்கக்கூடியது. மாரி அப்படின்னா மழையை குறிக்கக்கூடியது. அடுத்து விடு வீடு. விடு அப்படின்னா என்ன அர்த்தம்? அறிக்கை விடுறது. விடு அப்படின்னா அறிக்கை விடுறது. அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா விட்டு விடு அப்படிம்பாங்க. விடு அப்படின்னா அறிக்கை விடுறது அல்லது விட்டு விடு அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா வீடு. இந்த வி அப்படிங்கிற குறிலுடைய நெடில் வி. அப்ப வீடு அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லம் அல்லது மர வீடு. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் சி. அது மாதிரி சிலை அப்படின்னு சொல்றாங்க. சிங்கிறது குறி, அதோட நெடில் சீலை. சிலை சீலை. சிலை அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு கோயில்கள்ல இருக்கக்கூடிய சிலைகள்லையும் அதை மூடி வைப்பதற்காக திரைச்சிலைகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. அதான் இங்க கொடுத்திருக்காங்க. சிலையை திரைச்சிலையால் மறைத்திருந்தார்கள். Option B. அடுத்ததான் கல் கால். அவர் கல் அப்படின்னு சொல்ல, கல் அப்படின்றது கீழே கிடக்கிற கல். அந்த கல்லில் கால் மோதி விடாமல் இருக்கும்படி அப்படின்னு அர்த்தம். கால்ல வந்து கால் அப்படின்னா காலில் காயமானது, கல் விழுந்து காலில் காயமானது. அடுத்ததா கொடை கோடை. கொடை கோடை. கொடை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கொடுக்கக்கூடியது, அதாவது ஈகை. கோடை அப்படின்னா என்ன அர்த்தம்? வெயில் காலம், கோடை காலம், அதை குறிக்கக்கூடியது. கொடை அப்படின்னா ஒரு ஈகையை குறிக்கக்கூடியது. கோடை அப்படின்னா வெயில் காலம். கோடைங்கிறது மழையை குறிக்காது, அதாவது மவுண்டைன், அதை குறிக்காது. இந்த கொடை அப்படிங்கிறது தான் ஈகையை குறிக்கும். இந்த கோடை அப்படிங்கிறது வெயில் காலத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இதுல எதுவுமே பொருந்தா. இங்க பாருங்க, ஈகை இங்க பொருந்தது, ஆனா குளிர்காலம்னு வந்திருக்கு. அப்ப இது தவறு. அடுத்ததா மறி மாறி. மறி அப்படின்னா மறித்து பேசியதனால், மறித்து பேசுறது அல்லது தடுக்கிறது. சரிங்களா? அதே மாதிரி என்ன அர்த்தம்? வெள்ளத்தை மறித்து அணை கட்டியதால் மாரிக்கு குறைவில்லை அப்படின்னு சொன்னா அந்த மாறி இந்த மாறி, மாறினா மழை. ஆனா இந்த மாறி அப்படின்னு சொல்றது என்னது? வேறுபடுறது. இவர் வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது. அப்ப மறி அப்படின்னா தடுக்கிறது, மாறி அப்படின்னா வேறுபடுத்துறது. சரிங்களா? தடுத்து நிறுத்துறாரு. இன்னொன்னு மாறி அப்படின்னா வேறுபடுறது. இந்த மாதிரினா மழையை குறிக்கக்கூடியது. அடுத்ததா வரம் வாரம். வரம் வாரம். வரம் கொடுக்கறது சாமி வார வாரமா கொடுக்கும் அப்படின்னு கேக்குறது. சரிங்களா? இங்கேயுமே நீங்க யோசிச்சு பாருங்களேன். வெள்ளத்தை தடுத்து என்ன செஞ்சாரு? அதாவது நீரை தடுத்து, ஆற்று நீரை தடுத்து, அதாவது மறித்து அணையாக மாற்றினார். மாறி அப்படின்றது மாற்றினார் அப்படின்னு வரக்கூடியது. அதே மாதிரி வரம் வாரம். வரம் அப்படின்றது என்ன அர்த்தம்? நமக்கு கிடைக்கக்கூடிய இறைவனினுடைய அருள் அல்லது ஏதோ ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லலாம். வாரம் அப்படின்றது ஒரு ஆண்டினுடைய ஒரு இது. வாரம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு இப்ப கிழமைகள் மாதங்கள் மாதிரி வரக்கூடியது. சரிங்களா? வாரம் அப்படின்றது கிழமை குறிக்கக்கூடியது. Option B. கிழமைனா அதுக்கு உரிமைன்னு ஒரு பொருளும் இருக்கு. அடுத்து பலம் பாலம். பலம் அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவருக்கு வலிமை, உடல் வலிமை அதிகமா இருக்கு, பலம். பாலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆற்று பாலம் அல்லது அரசு கட்டிய பாலத்தின் பலம் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்து தொடு. தொடு ஏற்கனவே ரிப்பீட்டட் கொஸ்டின். தொடு அப்படின்னா ஏதோ ஒன்றை போய் நம்ம டச் பண்றது, தொடுறது, ஒன்று மற்றொன்றின் மீது படுறது. அடுத்ததா தோடு அப்படின்னா என்ன அர்த்தம்? காதணி. Option B. பணம் பானம். பணம் பானம். பணம்னு என்ன அர்த்தம்? காசு. பானம்னா அம்பு. அப்ப இது ரொம்ப முக்கியமான விஷயம். வில்லம்பு நம்ம படிச்சிருப்போம். சிலைனா வில்லுன்னு படிச்சிருப்போம். சிலை அப்படின்னா என்ன அர்த்தம்? வில் அப்படின்னு படிச்சிருப்போம். இப்ப இங்க இடத்துல என்ன சொல்றாங்க? பானம் அப்படின்ற சொல்லுக்கு அம்பு அப்படிங்கிறது பொருள். பணம்னா காசு நமக்கு தெரியும். அப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, ரொம்ப கவனமா படிக்கணும். அடுத்ததான் மண் மான். மண் அப்படின்னு என்ன அர்த்தம்னா தலைவன். மண்ணா தலைவன். மான் அப்படின்னா அது ஒரு விலங்கு. இப்போ ஆப்ஷன் ஏ மண் மான். அடுத்தது சிலை சிலை. சிலைன்னு என்ன அர்த்தம்? சிற்பத்தை குறிக்கக்கூடியது. இந்த சிலை அப்படின்னா திரைச்சிலையை குறிக்கக்கூடியது. Option B. அடுத்து கண் கான். கண் அப்படின்றது விழித்திருந்து பார்க்கக்கூடியது கண். கான் அப்படின்னா அந்த கண் பார்க்கக்கூடிய காட்சியை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கான். Option A. அடுத்து கிரி கீரி. கிரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மலை. மலையில என்ன இருக்கு? கீரி இருக்கு. கீரி அப்படி இப்ப வேங்கடகிரி அப்படிம்பாங்க. வேங்கடகிரி, வேங்கட மலை அப்படிங்கிறத என்ன செய்வாங்க அப்படின்னா குறிக்கக்கூடியது. கிரினா மலை. கீரி அப்படின்னா மலையில கீரி அப்படின்ற ஒரு விலங்கு இருந்துச்சு, கிரியில் கீரி இருந்தது. அடுத்து கொள் கோள். கொள் அப்படின்னு என்ன அர்த்தம்? பெற்றுக்கொள், வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லி வாங்குறத குறிக்கக்கூடியது, எடுத்துக்கொள் அப்படிங்கிறத. கோள் அப்படின்னு என்ன அர்த்தம்? 9 கோள்களை குறிக்கக்கூடியது, நவகிரகங்கள் இருக்குல்ல அதை குறிக்கக்கூடியது. அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து வழி வாலி. நம்ம அப்பெல்லாம் என்ன படிச்சோம்? இந்த வழியும் இந்த வாளியும் பார்த்தோம். இந்த வழின்னு என்ன அர்த்தம்? காற்று. இது பெரிய ஒரு கைப்பிடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாத்திரம். ஆனா இந்த வழி அப்படிங்கிறத பாருங்க, துன்பம். இந்த வழி இருக்குல்ல கவிஞர் வாலி, அந்த வாலி அவருக்கு பொருள் என்ன அப்படின்னா இந்திரனின் மகன், மலைக்கடவுளின் மகன் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப வழினா துன்பம், இந்திரன் மகன், ஆப்ஷன் ஏ. அப்ப எந்த வழினா காற்று, இந்த வழினா தான் காற்று. அடுத்து வலை வாழை. வலை அப்படின்னா மீனினுடைய வலை. வாழை மீன் அப்படின்னா வாழை மாதிரி பெண், இளம் பெண். வாழைனா இளம் பெண், ஆப்ஷன் சி. அடுத்தது மடு மாடு. மடு அப்படின்னா பொய்கையை குறிக்கக்கூடியது. குளம், மடுனா பொய்கை. அதோட நெடில் வார்த்தை என்னது அப்படின்னா மாடு. மாடுனா எதை குறிக்கக்கூடியது? செல்வத்தை குறிக்கக்கூடியது. ஆனாலும் செல்வம் தான். அடுத்ததா கொடு கோடு. கொடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு பொருளை கொடுக்கிறது. கோடு அப்படின்றது, அதாவது கொடு அப்படின்றதும் கோடு அப்படின்ற சொற்களினுடைய அடிப்படையில தவறான பொருள் தர்றது. தரையில் கோடு, சரிங்களா? இது கரெக்ட், ஏன்னா இது கோடோட பொருந்தது. சஞ்சனாவுக்கு பழம் கொடு, இதுவும் சரி. பென்சிலை கொண்டு கோடு இடு, கோடு, இதுவும் சரி. ஆனா தாமரைக்கு புத்தகம் கோடுன்னு சொல்ல மாட்டோம், கொடுன்னு தான் சொல்லுவோம். அப்ப இதுதான் என்னது அப்படின்னா தவறானது. கொஸ்டின் எப்படிலாம் கேட்கறாங்கன்னு பாருங்க. அடுத்ததா குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த குறில் நெடிலாக எதுலெல்லாம் மாறும்? ஆ ஆ இ ஈ, இது குறில் நெடில், சரிங்களா? இங்க பாருங்க, முதல் 3, 10 பார்வை, 8 ஏணி. இதுல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். முதல் அப்படின்னு சொல்லும் போது இது நீங்க பாத்தீங்கன்னா இப்படி போட்டுட்டு உயிரெழுத்துக்கள் தான் அப்படின்னு போட்டு வந்தாங்கன்னா, அதாவது உயிரெழுத்துக்கள் கிடையாது, இதுல ஏதோ ஒண்ணுதான் அப்படின்னு போட்டு வந்தீங்கன்னா அது தப்பா போயிடும். எப்படி சொல்றேன்னா இப்ப பாருங்க, ஆ ஆ ஆவுக்கு தான் ஆன்ற நெடில் எழுத்து இருக்குல்ல, ஈக்கு ஈங்கிற நெடில் எழுத்து இருக்குல்ல, ஊக்கு ஊங்கிற நெடில் எழுத்து இருக்குல்ல அப்படின்னா அவங்க அதை அப்படி கேட்கல. என்ன கேட்டிருக்காங்க? தவறான இணை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க முதல் 3ன்னு கொடுத்திருக்காங்க. இங்க மூ குறிலா, இந்த 3 நெடிலா, 10 பா குறிலா, பா நெடிலா, 8 குறில், ஏ நெடில். ஆனா உயிரெழுத்துக்கள்ல அது ரெண்டும் அந்த எழுத்து பொருந்தல. அப்ப இதுதான் தவறானது. அப்ப கொஸ்டின் எப்படி கேக்குறாங்கன்னு பாருங்க. அடுத்து குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. அறம் பொருள். அறம் பொருள் இங்க பாருங்க, எறும்பு ஏ குறில், ஏ ஏணி நெடில், உணவு ஊ குறில், ஊதல் நெடில், இன்பம் குறில், ஈகை நெடில். ஆனா அறம் பொருளும் பொருந்தல. அடுத்து வழி வாளி, வழினா காற்று, வாளினா பாத்திரம். அடுத்து பரி பாரி. பரின்னு என்ன அர்த்தம்? குதிரை. பாரி அப்படின்னா வள்ளலை குறிக்கக்கூடியது, ஆப்ஷன் சி. தரம் தாரம். தரம் அப்படின்னா தகுதி, தாரம்னா மனைவி. கோடிட்ட இடத்துக்கு பொருத்தமான சொல்லை கண்டுபிடிக்க. டேஷை திரை டேஷ் மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னா சிலையை சீலையால் மறைத்திருக்கிறார்கள், திரைச்சீலையால் மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்ததா குறில் நெடில் மாற்றத்தில் தவறான ஒன்று. ஒன்று ஓதல், ஓ குறில் ஓ நெடில், உரிமை ஊ குறில் ஊக்கம் நெடில், ஆ குறில் ஆ நெடில். ஆனா மக்கள் அறிவியல்ன்றது அதுல பொருந்தாதது. அடுத்து படலை பாடலை. படலை படலை அப்படின்னா துன்பம் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? அதாவது மாலை நடலை நடலை அப்படின்னு சொல்லுவாங்க, படலை. அப்ப பா குறில் பாடலை நெடில். படலை அப்படின்னா சாரி துன்பம் கிடையாது, படலைனா மாலை, சரிங்களா? படலைனா மாலையை குறிக்கக்கூடியது. பாடலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மிடற்று பாடல், அதை இயற்றக்கூடிய பாடலை குறிக்கக்கூடியது.
அடுத்து விதி வீதி. விதின்னு என்ன அர்த்தம்? இது நமக்கு நம்மளோட தலையில எழுதப்பட்ட ஒரு சட்டம் அப்படின்னு அர்த்தம். வீதினா தெரு. இப்போ ஆப்ஷன் ஏ. நசி நாசி. நசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா நசுக்கிறது, அந்த இடத்த வந்து குறைக்கிறது. நாசி அப்படின்னா என்ன அர்த்தம்னா மூச்சுக்குழல். அப்போ ஆப்ஷன் பி டி. அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. சே சோ, சேவல் சோறு. சே இச்சு கூட்டல், அதாவது இது எப்படி அர்த்தம் அப்படின்னா சரியான இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியான இணையா? சேவல் சோறு தவறு. எப்படி சொல்றோம் அப்படின்னா செவல் சேவல் அப்படின்னு போட்டாதான் இது குறில் நெடில். இச்சு கூட்டல் ஏ, இவர் இச்சு கூட்டல் ஏ, அப்ப இவர் குறில் இவர் நெடில். அது மாதிரி இங்க பாருங்க ஆடல் பாடல்னு கொடுத்துருக்காங்க. அடல் ஆடல், சரிங்களா? அந்த மாதிரி வரணும். அது மாதிரி படல் படம் பாடம் அப்படின்னு வரணும். தளல் கலல், இது ரெண்டுமே தவறு. பெரு பேரு, இப்பு கூட்டல் ஏ பெரு, இப்பு கூட்டல் ஏ பேரு, இது ரெண்டுமே சரி. அடுத்ததா வழி வாளி. வழினா காற்று, வாளினா என்ன அர்த்தம்னா அம்பு. இப்போ ஆப்ஷன் சி. அடுத்து கொள் கோள். கொள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெற்றுக்கொள், வாங்குதல். புறங்கூறல், கோள் அப்படின்னா புறங்கூறல். இது ஒரு தடவை இந்த இப்ப நம்ம நடந்து முடிஞ்ச குரூப் 2A மெயின்ஸ்ல கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கோள் சொல்றது, கோள் மூட்டுறது அப்படின்ற ஒரு பொருளும் இதுல பொருந்தும். சரியா? கிரகங்கள் மட்டும் கிடையாது, புறங்கூறுதல்ன்ற ஒரு பொருளையும் இதுல சேர்த்துக்கலாம். நடு நாடு. நடு அப்படின்னா ஊனி வைக்கிறது, நாடு அப்படின்னா விரும்புறது, ஒன்றை நாடி போறது, நாடுதல் அப்படின்னா விருப்பம். Option B. அடுத்ததா விடு வீடு, பெரு பேரு, இது ரெண்டுமே பாருங்க குறியில நெடிலா மாத்திருக்காங்க. கொள் கேள், இது தவறு. கொள் கோள் அப்படின்னு தான் வரணும். மின் மீன், அப்போ ஆப்ஷன் சி தானது அப்படின்னா தவறு. அடுத்ததா பரி பாரி. பரினா குதிரை, பாரினா வள்ளல்கள்ல ஒருத்தர். அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. அடுத்து குறில் நெடில் வேறுபாடு இருக்கக்கூடியதை உணர்ந்து பொறுத்துக்கன்னு கொடுத்திருக்காங்க. மடுனா என்ன அர்த்தம்னா ஒரு பொய்கை, ஒரு குளத்தை குறிக்கக்கூடியது. மாடுனா ஒரு விலங்கு. அப்ப அந்த வகையில இங்க இருக்கக்கூடிய ஆப்ஷனோட பாத்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் பொருந்தும். நீர்நிலை மற்றும் செல்வம். அடுத்ததா கொள் கோள். கொள்னா பெற்றுக்கொள், கோள்னா விண்மீன், இன்னொன்னது புறங்கூறுதல் அப்படிங்கிற ஒரு பொருளையும் தரும். கலகம், பேரு, இது எல்லாத்தையுமே தராது. வாழ்க்கையில் டேஷ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஷ் கூத்து சொல்லும். தோற்பாவை மீண்டும் வெல்லும், அதாவது வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும். யாரெல்லாம் தோத்து போறாங்களோ அவங்க மீண்டும் வெல்லும். பவை, இங்க பாருங்கன்னா இது குறில், இங்க பாருங்க பாவை அப்படின்னு மாறி இருக்கு. தோற்பாவை கூத்து சொல்லும். எதெல்லாம் தோக்குதோ அவங்கதான் திரும்பியும் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்றது தோற்பவை. பவை பா குறில். அதே அது பாவையாக மாறுச்சுன்னா தோல்பாவை கூத்து அப்படின்னு மாறும். Option B.
அடுத்து குறை குறை. இந்த குறை அப்படிங்கிறது நாய் குறைக்கிறது. இந்த குறை அப்படிங்கிறது அதனுடைய அளவை குறைக்கிறது. Option A. அடுத்ததா இதனுடைய தவறான இணையை கண்டறிக. சிறகு வளர்த்தல். இறை ஈகை, ஈ குறில் ஈ நெடில், உ ஊ குறில் நெடில். சிறகு அதாவது படம் பா, பா குறில் பா நெடில், சிறகு வளர்த்தல். ஆப்ஷன் டி தான் தவறு. கனகம் கானகம். கனகம்னா என்ன அர்த்தம்? பொன். கானகம்னா காடு. இப்போ ஆப்ஷன் சி. அடுத்தது அரு ஆறு. அருன்னா என்ன அர்த்தம்? அதை அறுத்து போடு, வெட்டுதல் அப்படின்னு அர்த்தம். ஆறுன்றது ஒரு எண்ணெய் குறிக்கக்கூடியது. அப்போ ஆப்ஷன் சி. விடு வீடு. விடுனா விட்டுறது, வீடுனா தங்குற இடம். Option B. அடுத்து சிலை சீலை. சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. தலை தாழை. தழை அப்படின்னா இலை, இலைத்தலையை குறிக்கக்கூடியது. தாழை அப்படின்னா தாழை மலரை குறிக்கக்கூடியது. அடுத்ததா சிலை சீலை. சிலைன்னா என்ன அர்த்தம்னா சிலை அப்படின்னு சொல்லும் போது சிலைனா வில் அப்படிங்கிற ஒரு பொருளையும் குறிக்கக்கூடியது. சீலை அப்படின்னு என்ன அர்த்தம்? துணியை குறிக்கக்கூடியது. அந்த அம்பு அப்படின்ற ஒரு பொருளும் அப்பல குறிச்சிச்சு இல்லைங்களா? அப்ப ரெண்டு பொருள் இதுல சரியாக பொருந்திருக்கு. சரி, சரியான பொருள் இங்க பாருங்க. சிலை அப்படின்னு சொல்லும் போது சிலைனா வில் அப்படிங்கிற ஒரு பொருளும் இருக்கு. அந்த வகையில நம்ம இந்த சீன் எடுத்துக்கிட்டோம்னா சீலை அப்படிங்கிறதுக்கு துணின்னு தான் வரணும். ஆனா இங்க அம்புன்னு இருக்கு. சரியா? ஆனா சிலைனா சிற்பம், சீலைனா துணி. சரிங்களா? இப்போ ஆப்ஷன் பி. அடுத்து குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை தேர்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுவும் சிலை சீலை தான். சிலை அப்படிங்கிறது இறைவனுடைய, இறைவன் கிடையாது, ஏதோ ஒன்றினுடைய ஒரு உருவம். சீலைன்றது திரை துணி. அடுத்ததா பரி பாரி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாரி அப்படின்னா வள்ளல்கள்ல ஒருத்தர், பரினா குதிரை, கரினானது யானை, கரினா யானை. அழி ஆழி. அழி அப்படின்னா அந்த இடத்துல இருந்து அதை அழிக்கிறது. ஆழினா ஆழி பேரலை, கடல் அப்படின்னு குறிக்கக்கூடியது. சரிங்களா? ஆப்ஷன் டி. அடுத்ததா களம் காலம். இங்க பாருங்க, கா குறில் களம் ஒரு பாத்திரம், காலம் அப்படின்னா என்ன அர்த்தம்? டைமிங்கை குறிக்கக்கூடியது. சுழல் சுற்றி சுற்றி இருக்கக்கூடியது, இச்சு கூட்டல் ஊ குறில். சூழல் அப்படின்னா சுற்றுச்சூழல், இச்சு கூட்டல் ஊ. அடுத்ததா வளம் அப்படின்றது வாழ்வு. இது ரெண்டுமே குறில் நெடில், ஆனா புகழும் திகழும் அதுல பொருந்தாதது. அடுத்தது பாருங்க, வனம் வானம். வனம்னு என்ன அர்த்தம்? கானகம், காடை குறிக்கக்கூடியது. வானம்னா விசும்பு. அப்போ ஆப்ஷன் பி. அடுத்து மலை மாலை. மலைனா சிகரத்தை குறிக்கக்கூடியது, மாலைனா சிறுபொழுது. Option C. அடுத்து கொடு கோடு. கொடு அப்படின்னா உன்னை கொடுக்கிறது, கோடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா நேராக வரைகிறது, அதுக்கு பேரு கோடு. இதோட என்ன முடியுது அப்படின்னா நம்ம இந்த குறில் நெடிலுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இது நல்லா ப்ராக்டிஸ், இது ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண மட்டும்தான் வரும். சில இடங்கள்ல நம்ம புதுசா பார்த்திருப்போம் இல்லையா, அந்த பானம் இதெல்லாம் அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம திருப்பி திருப்பி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.